ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. பார்வதி பரமேஸ்வரர் துணையோடும் நவக்கிரகங்களின் நல்லாசியோடும் வள்ளி தேவசேனா சமேத எம்பெருமான் முருகப்பெருமானின் அருளாசியோடும் இந்த பதிவினை நாங்கள் ஆரம்பிக்கின்றோம். உலகமெங்கும் இருக்கக்கூடிய Aanmeegam Plus நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இந்த அருமையான பதிவுல நம்ம பார்க்க போறது தினப்பலன். தினம்தோறும் இந்த சந்திர பகவானின் சஞ்சாரத்தை வச்சு கணித்து சொல்லப்படக்கூடிய ஒரு தினப்பலன். அதேமாரி ஒவ்வொரு நாட்களும் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் இந்த பரிகாரங்கள் சொல்லப்படுறது. இந்த பரிகாரங்கள் செய்யறதுனால நிறைய பேருக்கு நன்மைகள் கிடைச்சிருக்கு, நிறைய பேருக்கு நன்மைகள் கிடைக்கணும். நம்பிக்கையோடு செய்யுங்க, கண்டிப்பாக அந்த நன்மைகள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். சப்போஸ் சந்திராசிரமம் இருந்தால் கூட இந்த சின்ன பரிகாரம் பண்ணனால இந்த சந்திராசிரமத்தினால வரக்கூடிய அந்த பிரச்சனைகள் உங்களுக்கு கண்டிப்பாக குறையும். சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து இனிய நெஞ்சங்களுக்கும் எங்களது அன்பான நன்றிகள். அதே சமயம் சப்ஸ்கிரைப் பண்ணலையா, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த பதிவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதேமாதிரி தினப்பலனில் உங்களுக்கு நிறைய விசேஷமான ஒரு செய்திகள்லாம் உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா திதி, நட்சத்திரம், கரணம், யோகம், அது என்ன யோகம், மரண யோகமா, சித்த யோகமா, எல்லாமே உங்களுக்கு தெளிவாக இருக்குது. அதேமாதிரி சூலம், அதுக்குண்டான பரிகாரம், அன்னைக்கு டேட்டில் என்ன கோவிலுக்கு போனால் ரொம்ப விசேஷம் அப்படிங்கிறத பற்றிலாம் நம்ம தெளிவாக பார்க்கலாம். ஆக இந்த பதிவுக்கு போகலாமா?
19.01.2026 திங்கட்கிழமை நிகழும் மங்களகரமான விசுவாவசு வருடம் தை மாதம் 5ஆம் நாள், உத்தராயண புண்ணிய காலம், சுக்லபக்ஷம், அதாவது வளர்பிறை, மேல்நோக்கு நாள், திருவோணம். நல்ல நேரம் காலை 6:30 மணி முதல் 7:30 மணி வரை, மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரை. ராகு காலம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. குளிகை பிற்பகல் 1:30 மணி முதல் 3 மணி வரை. யமகண்டம் காலை 10:30 மணி முதல் 12 மணி வரை. சூலம் கிழக்கு, அதற்கு பரிகாரம் தயிர். மகர லக்னம், இருப்பு 4 நாழிகை 32 வினாடிகள். சூரிய உதயம் காலை 6:35 மணிக்கு. கரணன் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை. திதி இன்று அதிகாலை 2:31 மணி வரை அமாவாசை, அதன் பின்பு பிரதமை. நட்சத்திரம் இன்று பிற்பகல் 1 மணி 4 நிமிடங்கள் வரை உத்திராடம், அதன் பின்பு திருவோணம். நாமயோகம் இன்று இரவு 10 மணி 2 நிமிடங்கள் வரை வஜ்ரம், அதன் பின்பு சித்தி. கரணம் இன்று அதிகாலை 2:31 மணி வரை நாகவம், அதன் பின்பு பிற்பகல் 2:51 மணி வரை கிம்ஸ்துக்கிரம், அதன் பின்பு பவம். அமிர்தாதி யோகம் இன்று காலை 6:34 மணி வரை அமிர்த யோகம், அதன் பின்பு பிற்பகல் 1 மணி 4 நிமிடங்கள் வரை மரணயோகம், அதன் பின்பு அருமையான அமிர்த யோகம். சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் இன்று பிற்பகல் 1 மணி 4 நிமிடங்கள் வரை மிருகசீரிஷம், அதன் பின்பு திருவாதிரை. மிருகசீரிஷம், திருவாதிரை ஆகிய இரு நட்சத்திரங்களில் பிறந்த நமது Aanmeegam Plus நேயர்கள் அனைவரும் உடல் ஆரோக்கியத்தில் சிறப்பு அக்கறை எடுத்துக்கொள்வது நல்லது. இன்னைக்கு திங்கக்கிழமை, அதே சமயம் திருவோணம்.
திங்கட்கிழமை அப்படிங்கிறது கண்டிப்பாக சிவபெருமான் கோயிலுக்கு பார்வதி பரமேஸ்வரால் வழிபாடு பண்ணுறது ரொம்ப விசேஷம். அதுமாதிரி திருவோணம் அப்படிங்கிறனால பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு பெருமாளையும் தாயாரையும் துளசி மாலை கொண்டு சேவிச்சுட்டு வர்றது ரொம்ப ரொம்ப விசேஷமான பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து சேரும். அடுத்தபடியாக இன்றைக்கி திங்கட்கிழமை அப்படிங்கிறதுனால நவ கிரகங்களில் உள்ள மாத்ருக்காரகர் என்று அழைக்கப்படக்கூடிய சந்திர பகவானை வணங்க சுபகாரி நிகழ்ச்சிகள் அருமையாக நிறைவேறும். அடுத்தபடியாக இன்றைக்கி இஷ்டிகாலம். இஷ்டிகாலம்ங்கிறது என்னென்னா அமாவாசைக்கு அடுத்த நாள் இல்லைன்னா பௌர்ணமிக்கு அடுத்த நாள் வர பிரதமை. இந்த பிரதமை அப்படிங்கிறது பாட்டியமைன்னு இந்த கிராமத்துலலாம் சொல்லுவா. என்ன இந்த பாட்டியமையில் என்னென்னலாம் பண்ணக்கூடாது, நல்ல சுபகாரியங்கள் அதெல்லாம் பண்ணக்கூடாது. கரெக்டாக அது எல்லாருக்கும் தெரியும். கரெக்டாக சொல்லிடுவா, அண்ணா இந்த அமாவாசைக்கு அடுத்த நாள் பாட்டியம்மை பண்ணப்படாது அப்படின்னு. ஆனால் பண்ணப்படாதுன்னு ஒன்று இருக்கும்போது பண்ணணுங்கிறது ஒன்று இருக்குமானா என்ன, பகல்னு ஒன்று இருந்தால் இரவுன்னு ஒன்று இருக்கும். அது மாதிரி என்ன பண்ணலாம் அப்படின்னா கண்டிப்பாக இந்த பூஜை புனஸ்காரங்கள் அபிஷேகங்கள் இதெல்லாம் பண்ணுறது ரொம்ப ரொம்ப விசேஷம். மந்திர ஜபம் பண்ணுறது ரொம்ப நல்லது. ஓம் நம சிவாய, ஓம் நமோ நாராயணா, ஓம் கம் கணபதே நமக, ஓம் ஸ்ரீ சரவண பவாய நமக, இந்த மாதிரிலாம் ஒரு 108 தடவை சொல்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமான பலன்கள் இன்றைக்கி உங்களுக்கு கண்டிப்பாக வந்து சேரும். அதேமாரி இந்த இஷ்டி காலத்தில் நம்ம பண்ணுற தான தர்மங்கள் ரொம்ப அற்புதமாக நமக்கு ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். அதனால் இன்றைக்கி நீடி பீப்புளுக்கு உதவி பண்ணுறது ரொம்ப ரொம்ப விசேஷமான பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். உங்கள் மனக்குறைகள் தீரும். நீங்கள் எடுக்கிற காரியங்கள்லாம் ரொம்ப நல்லா இருக்கும். அதேமாரி இந்த திருமண தடை விலகும், புத்திரபாக்கியம் உண்டாகும் நிறைய பேருக்கு. அதனால் இந்த இஷ்டி காலத்தில் தான தர்மங்கள் பண்ணுங்க நீடி பீப்புளுக்கு. இன்றைக்கி நவநாயகர்களின் கிரகநிலைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிதுன ராசியில் குரு வக்கிரம், சிம்ம ராசியில் கேது, மகர ராசியில் சூரியன் சுக்கிரன் மற்றும் சந்திரன், கும்பராசியில் ராகு, மீன ராசியில் சனி அற்புதமாக சஞ்சாரம் செய்கின்றார்கள். அன்பான மேஷ ராசி நேர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு ரொம்ப பரபரப்பாக இருக்கக்கூடிய ஒரு நாள். ஏன்னா ஜீவனஸ்தானம் அப்படிங்கிற 10ஆம் இடத்துல சந்திர பகவான் அதி அற்புதமாக உலா வர்றதுனால கொஞ்சம் வேக வேகமாக வேலை செய்வேன். ரொம்ப அற்புதமான ஒரு நாள், முன்னேற்றம் தரக்கூடிய ஒரு நாள். உத்தியோகத்திலையும் சரி தொழில் வியாபாரத்திலையும் சரி நிதானமான போக்கை கடைப்பிடிப்பீர்கள். அதேபோல் உத்தியோகத்திற்கு செல்லும் பெண்களுக்கு இன்னைக்கு ஒரு அற்புதமான ஒரு நாள். அரசியல்வாதிகளுக்கு பொறுப்புகள் தேடி வரும். கலைத்துறையில் இருக்கிறவாளுக்கெல்லாம் நல்ல ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக கிடைக்குங்க. வெளிநாட்டில் வசிக்கிற அன்பர்களுக்கு எடுக்கிற காரியங்கள் அற்புதமாக இருக்கும். இன்னைக்கு மேஷராசியை சேர்ந்த அன்பர்கள் வெளியில் கிளம்பும்போது பில்வம் கொஞ்சம் எடுத்து உங்கள் பேக்கில் வச்சு எடுத்துன்னு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் நீலம். வணங்க விடுவோம் எம்பெருமான் சிவபெருமான். அதிர்ஷ்டமான எண்கள் 2 மற்றும் 4. அன்பான ரிஷபராசினியர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள்? மனதில் உள்ள குறைகள் அகலக்கூடிய ஒரு நாள். சந்திராஷ்டமம் போயிடுத்து, சந்திராஷ்டமம் போயிடுத்துனாலே கொஞ்சம் சந்தோஷம் இருக்கும். ஏன்னா பாக்யஸ்தானம் அப்படிங்கிற 9ஆம் இடத்துக்கு சந்திர பகவான் அதி அற்புதமாக வந்துடுறார். அதனால் நீங்கள் எடுக்கிற காரியங்கள்லாம் இன்னைக்கு ரொம்ப தெளிவாக இருக்குங்க. உத்தியோகத்திலிருந்து வந்த பின்னடைவு விலகும். தொழில் வியாபாரம் சிறப்பாக அமையும். இன்னைக்கு ரொம்ப அற்புதமான ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய நாள். உங்களுக்கு அந்த அரசியல்வாதிகளுக்கெல்லாம் அதேமாரி கலைத்துறை நண்பர்களுக்கு வாய்ப்புகள் வந்து சேர்வதில் இருந்து வந்த தடை தாமதங்கள் விலகும். இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு எடுக்கும் காரியங்கள் அற்புதமான மன நிறைவை கொடுக்கும். இன்னைக்கு ரிஷபராசியை சேர்ந்த நண்பர்கள் வெளியில் கிளம்பும்போது கொஞ்சம் அருகம்புல் எடுத்து உங்கள் பேக்கில் வச்சு எடுத்துன்னு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் பல வண்ணம். வணங்க விடுதோம் எம்பெருமான் விநாயக பெருமான். அதிர்ஷ்டமான எண்கள் 6 மற்றும் 8. அன்பான மிதுன ராசி நேயர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மனசஞ்சலம் அதிகரிக்கக்கூடிய ஒரு நாள். ஏன்னா சந்திராசிரமம் இருக்குது. சந்திராசிரமம் இருக்குனாலே கொஞ்சம் டென்ஷன் இருக்கும். கவனமாக இருங்கோ உத்தியோகத்தில். அதுமாதிரி தொழில் வியாபாரத்துலேயும் நிதானமாக பொறுமையை கடைப்பிடிக்கிறது நல்லது. ஏன்னா வாடிக்கையாளர்கள்லாம் ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு விதமாக இருக்கும். பறவைகள் பலவிதம், ஒவ்வொன்றும் ஒரு விதம், அந்த மாதிரி இருப்ப கவனமாக இருக்கணும். மற்றபடி இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகள் தயவு செய்து உடல் ஆரோக்கியத்தில் சிறப்பு அக்கறை எடுத்துக்கொள்ளுங்கள். அரசியல்வாதிகள் பேசும் வார்த்தைகளில் கவனமாக இருப்பது நல்லது. கலைத்துறை நண்பர்கள் வாய்ப்புகளுக்காக காத்திருப்பார்கள். வெளிநாட்டில் வசிக்கும் நமது இனிய நண்பர்களுக்கு சில காரியங்கள் இழுபறி ஆகலாம். இன்னைக்கு மிதுன ராசியை சேர்ந்த நண்பர்கள் வெளியில கிளம்பும்போது ரெண்டே ரெண்டு ஏலக்காய் எடுத்து உங்க பேக்கில் வச்சு எடுத்துன்னு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் வெண்மை. வணங்க விடுவோம் சரஸ்வதி தாயார். அதிர்ஷ்டமான எண்கள் 1 மற்றும் 3. அன்பான கடகராசி நேயர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு கலகலப்பான ஒரு நாள். ஏன்னா கலத்திரஸ்தானம் அப்படிங்கிற 7ஆம் இடத்துல சந்திர பகவான் அதி அற்புதமாக இருக்கார். ஏன்னா இதில் என்ன விசேஷம்னா 7ஆம் பறவை உங்கள் ஜென்மராசியை பார்ப்பார். ராசிநாதன் ஜென்மராசியை பார்த்தாலே ரொம்ப விசேஷம் தானே. இன்றைக்கி உடல் ஆரோக்கியம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். இன்னைக்கு வாழ்க்கை துணை மூலமாக ஒரு சந்தோஷம் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து சேரும். உத்தியோகத்தில் இருக்கிற வாழ்க்கெல்லாம் எதிர்பார்க்கிற அந்த சலுகைகள் இதெல்லாம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தொழில் வியாபாரமும் நல்லபடியாக நடக்கும். இன்னைக்கு வெளிநாட்டில் வசிக்கிற அன்பர்களுக்கு நல்ல சந்தோஷமான தகவல் ஒன்று கண்டிப்பாக வந்து சேரும். அரசியல்வாதிகளுக்கு முன்னேற்றமான ஒரு நாள். கலைத்துறை நண்பர்களுக்கு வாய்ப்புகள் வந்து சேரலாம். மூத்த வயதைச் சேர்ந்தவர்கள் உடல் ஆரோக்கியம் சீராகி ஆனந்தமாக காணப்படுவீர்கள். இன்னைக்கு கடகராசியை சேர்ந்த அன்பர்கள் வெளியில கிளம்பும்போது ரெண்டே ரெண்டு டைமண்ட் கல்கண்டு எடுத்து வாயில போட்டு சாப்பிட்டு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு. வணங்க விடுவோம் மகாலட்சுமி தாயார். அதிர்ஷ்டமான எண்கள் 7 மற்றும் 9. அன்பான சிம்ம ராசினியர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள்? ரொம்ப கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா பகைருண ரோகம் அப்படிங்கிற 7ஆம் இடத்துல சந்திர பகவான், பகைருண ரோகம் அப்படிங்கிற 6ஆம் இடத்துல சந்திர பகவான், கொஞ்சம் கடுமையான ஒரு போக்கு இருக்கும். கவனமாக இருந்தாலும் ரொம்ப ரொம்ப விசேஷங்க. ஒவ்வொரு விஷயத்துலையும் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. அதேமாரி உத்தியோகத்தில் கொஞ்சம் வீண் வழி அவமானங்கள் இதெல்லாம் வரலாம். ஆனாலும் கவனமாக இருந்தீங்கன்னா நீங்கள் ஜெயிக்கலாம். சரியா? இன்றைக்கி தொழில் வியாபாரமும் ரொம்ப நல்லபடியாக இருக்கும். கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இன்றைக்கி உத்தியோகத்துக்கு போகிற பெண்கள் எடுக்கிற காரியங்களில் ரொம்ப ஸ்ரத்தையாக இருக்கணும். மற்றபடி இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு பொறுப்புகள் அதிகரிக்கலாம் உறவினர்களின் திடீர் வருகையால். இன்றைக்கி அரசியல்வாதிகளுக்கெல்லாம் பொறுப்புகள் தேடி வரும். கலைத்துறை நண்பர்களுக்கு வாய்ப்புகள் கூடி வரும்.
அதேபோல் வெளிநாட்டில் வசிக்கும் நமது இனிய நண்பர்களுக்கு முயற்சிகள் சாதகமாகும். இன்னைக்கு சிம்மராசியை சேர்ந்த நண்பர்கள் வெளியில் கிளம்பும்போது கொஞ்சம் வெல்லம் ஜாக்கரி எடுத்து சாப்பிட்டு போயிடுங்க. அதிக அற்புதமான ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் சந்தனம். வணங்க வேண்டியதுவோம் சார பரமேஸ்வரர். அதிர்ஷ்டமான எண்கள் 4 மற்றும் 6. அன்பான கன்னிராசி நேயர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பஞ்சமஸ்தானம் அப்படிங்கிற 5ஆம் இடத்துல சந்திர பகவான் அதிக அற்புதமாக இருக்கிறதுனால இன்னைக்கு குழந்தைகள் ரொம்ப ஆதரவாக இருப்பது உங்களுக்கு மனசுக்கு சந்தோஷமாக இருக்கும். இன்னைக்கு உத்தியோகத்துக்கு போகிறவங்களுக்கெல்லாம் வேலை பளு குறையும், சரியா? அதேமாரி இன்னைக்கு தொழில் வியாபாரம் ரொம்ப சிறப்பாக அமையும். வெளிநாட்டில் வசிக்கிற அன்பர்களுக்கு குழந்தைகளின் முன்னேற்றம் கருதி சில முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். அரசியல்வாதிகளுக்கு அற்புதமான ஒரு நாள். கலைத்துறை நண்பர்களுக்கு வாய்ப்புகள் வந்து சேரலாம். அதேபோல் இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு உடல் ஆரோக்கியம் சிறப்படையும். கல்வி பயிலும் மாணவ மாணவிகள் கல்வியில் முன்னேற்றத்தை காண்பார்கள். இன்னைக்கு கன்னிராசியை சேர்ந்த அன்பர்கள் வெளியில கிளம்பும்போது உலர் திராட்சை ரெண்டே ரெண்டு எடுத்து வாயில போட்டு சாப்பிட்டு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் சிகப்பு. வணங்க விடுவோம் எம்பெருமான் முருகப்பெருமான். அதிர்ஷ்டமான எண்கள் 3 மற்றும் 5. அன்பான துலாம் ராசி நேயர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள் அப்படின்னா சூப்பரான ஒரு நாள். ஏன்னா சுகஸ்தானம் அப்படிங்கிற 4ஆம் இடத்துல சந்திர பகவான் அதிக அற்புதமாக கேந்திரஸ்தானத்தில் இருக்கார். பலம் ஜாஸ்தி, அருமையான ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக கிடைக்குங்க. அதேமாரி இன்னைக்கு இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு உறவினர்களின் திடீர் வருகை அருமையாக அமையும். இன்னைக்கு உத்தியோகத்துக்கு போகிறவங்களுக்கெல்லாம் ஒரு சர்ப்ரைஸ் காத்திருக்குங்க. அதேமாதிரி தொழில் வியாபாரம் அப்படிங்கும்போது ரொம்ப சிறப்பாக இருக்கும். இடமாற்றம் பற்றிய சிந்தனை மேலோங்கும். கல்வி பயிலும் மாணவ மாணவிகள் கல்வியில் முன்னேற்றத்தை காண்பார்கள். இன்னைக்கு அரசியல்வாதிகள் பயணங்களை மேற்கொள்வார்கள். கலைத்துறை நண்பர்கள் வெளியூர் கலை நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ள ஒப்பந்தங்களில் கையெழுத்திட்டு மகிழ்வார்கள். இன்னைக்கு வெளிநாட்டில் வசிக்கிற அன்பர்களுக்கு சொத்து சேர்க்கை பற்றிய எண்ணம் மேலோங்கும். இன்னைக்கு துலாம் ராசியை சேர்ந்த அன்பர்கள் வெளியில கிளம்பும்போது விபூதி கொஞ்சம் எடுத்து உங்க பேக்ல வச்சு எடுத்துட்டு போயிடுங்க. பேப்பர்ல மடிச்சு. அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் சாம்பல். வணங்கப்படுவோம் ஆஞ்சநேய சுவாமி. அதிர்ஷ்டமான எண்கள் 5 மற்றும் 7. அன்பான விருச்சிக ராசி நேயர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு இன்னைக்கு ரொம்ப அற்புதமான ஒரு நாள், தைரியமான ஒரு நாள், வீரியமான ஒரு நாள். ஏன்னா சகாயஸ்தானம் அப்படிங்கிற 3ஆம் இடத்துல இருக்கிறதுனால சந்திர பகவான் அதி அற்புதமான ஒரு தொடர்புகளை ஏற்படுத்தி கொடுப்பார். இன்னைக்கு இந்த தகவல் தொடர்பு துறையில் வேலை பார்க்குறவங்களுக்கெல்லாம் ஒரு அற்புதமான ஒரு சந்தோஷம் கண்டிப்பாக இருக்குங்க. உத்தியோகத்தில் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். தொழில் வியாபாரம் அருமையாக நடைபெறும். அரசியல்வாதிகள் மேடை பேச்சுக்களில் ஜொலிப்பார்கள். கலைத்துறை நண்பர்களுக்கு வாய்ப்புகள் வந்து சேரலாம். இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு உடன்பிறப்புகளின் வழியில் இருந்து வந்த மனக்கசப்புகள் விலகும். கல்வி பயிலும் மாணவ மாணவிகள் கல்வியில் முன்னேற்றத்தை காண்பார்கள். மூத்த வயதைச் சேர்ந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் சிறப்படையும். இன்னைக்கு விருச்சிக ராசியை சேர்ந்த நண்பர்கள் வெளியில் கிளம்பும்போது ரெண்டே ரெண்டு சாக்லேட் எடுத்து உங்கள் பேக்கில் வச்சு எடுத்துன்னு போயிடுங்க. உங்கள் வேலையெல்லாம் முடிஞ்சு வரும்போது அதை 2 சாக்லேட்டை சாப்பிட்ருங்க. இல்லைன்னா உங்கள் வீட்டு குழந்தைகளுக்கு கொடுத்துருங்க. சரியா? இந்த மாதிரி செய்யறதுனால இன்றைக்கி உங்களுக்கு ஒரு சந்தோஷமான நாளாக கண்டிப்பாக அமையும். இன்றைக்கி உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் ஊதா. வணங்க விடுவோம் ஸ்ரீதேவி கருமாரியம்மன். அதிர்ஷ்டமான எண்கள் 6 மற்றும் 9.
அன்பான தனுசு ராசி நேயர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள் அப்படின்னால தனவாக்கு குடும்பஸ்தானம் அப்படிங்கிற ரெண்டாம் இடத்துல சந்திர பகவான் அதிக அற்புதமாக இருக்கிறதுனால இன்னைக்கு உங்களோட பொருளாதாரம் முன்னேற்றம் அடையும். இன்னைக்கு உத்தியோகத்து போகிறவர்களுக்கெல்லாம் ஒரு நல்ல செய்தி ஒன்று கண்டிப்பாக வந்து சேரும். தொழில் வியாபாரம் நிமித்தமாக சில முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். கல்வி பயிலும் மாணவ கண்மணிகள் கல்வியில் முன்னேற்றத்தை காண்பார்கள். அரசியல்வாதிகளுக்கு பொன்பொருள் ஆடை ஆபரண சேர்க்கை உண்டாகும். கலைத்துறை நண்பர்களுக்கு வாகன யோகம் உண்டாகலாம். இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு கணவரின் அன்பும் ஆதரவும் அருமையாக வந்து சேரும். உத்தியோகத்திற்கு செல்லும் பெண்கள் சிறப்பாக பணிபுரிவீர்கள். இன்னைக்கு வெளிநாட்டில் வசிக்கிற அன்பர்களுக்கு பொருளாதார முன்னேற்றம் கூடி வரும். இன்னைக்கு தனுசு ராசியை சேர்ந்த அன்பர்கள் வெளியில கிளம்பும்போது ஒரு பிடி அரிசியை கையில் வச்சுக்கிட்டு அவங்கவுங்க இஷ்ட தெய்வத்தை வேண்டிக்கோங்க. அதை கொண்டு போய் உங்கள் வீட்டு காம்பவுண்டு வாசலில் வெளியில் ஓரமாக போட்டுருங்க. எறும்புகள் சாப்பிட்டு சந்தோஷமாக இருக்கும். உங்களுக்கும் ஒரு சந்தோஷமான தகவல் கண்டிப்பாக வந்து சேரும். இன்றைக்கி உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள். வணங்க வேண்டியதும் குரு தட்சிணாமூர்த்தி சுவாமி. அதிர்ஷ்டமான எண்கள் 3 மற்றும் 6. அன்பான மகர ராசி நேயர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள் அப்படின்னாலும் கொஞ்சம் கவனமாக இருந்தால் போதும். ஏன்னா ஜென்ம ராசியில் சந்திர பகவான் கொஞ்சம் மனசில் குழப்பமும் இருக்கும், சந்தோஷமும் இருக்கும். ஏன்னா மனோகாரகன் சந்திர பகவான் அப்படிங்கிறனால கொஞ்சம் எடுக்கிற காரியங்களில் கவனமாக இருக்கும். உத்தியோகத்தில் அதுமாதிரி இந்த ஃபைல்லாம் எடுக்கும்போது கரெக்டாக அந்த கோப்புகளை சரிவர கையாள்வது நல்லது. அடுத்தபடியாக தொழில் வியாபாரத்தில் கவனமாக இருக்க வேண்டும். கூட்டாளிகளை அனுசரித்து நடந்து கொள்வது உச்சிதம். கல்வி பயிலும் மாணவ மாணவிகள் கல்வியில் முன்னேற்றம் காண வேண்டும் என்றால் கடுமையாக பாடுபட வேண்டி வரும். இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகள் உடல் ஆரோக்கியத்தில் சிறப்பு அக்கறை எடுத்துக்கொள்ளுங்கள். அரசியல்வாதிகள் பேசும் பேச்சுகளில் கவனமாக இருப்பது நல்லது. கலைத்துறை நண்பர்கள் வாய்ப்புகளுக்காக காத்திருப்பார்கள். மூத்த வயதைச் சேர்ந்தவர்கள் மாற்று மருத்துவத்தை தேர்ந்தெடுப்பார்கள். இன்னைக்கு மகர ராசியைச் சேர்ந்த அன்பர்கள் வெளியில கிளம்பும்போது கொஞ்சம் குங்குமம் கொஞ்சம் எடுத்து உங்க பேக்ல வச்சு எடுத்துன்னு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் பச்சை. வணங்க வேண்டியதும் ஸ்ரீ மீனாட்சி அம்மன். அதிர்ஷ்டமான எண்கள் 2 மற்றும் 8. அன்பான கும்பராசி நேயர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள் அப்படின்னாலும் அயன சயன போகஸ்தானம் அப்படிங்கிற 12ஆம் இடத்துல சந்திர பகவான் அதி அற்புதமாக உலா வர்றதுனால இன்னைக்கு விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழும் வாய்ப்புகள் சிலருக்கு உருவாகும். உத்தியோகத்தில் இடமாற்றம் பற்றிய சிந்தனை மேலோங்கும். தொழில் வியாபாரத்தை அபிவிருத்தி செய்து மேலும் முன்னேற வேண்டும் என்ற ஆவலில் புதிய முதலீடுகளை புகுத்துவீர்கள். கல்வி பயிலும் மாணவ கண்மணிகள் கல்வியில் முன்னேற்றத்தை காண்பார்கள். அரசியல்வாதிகள் பயணங்களை மேற்கொள்வார்கள். கலைத்துறை நண்பர்கள் வெளியூர் கலை நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ள ஒப்பந்தங்களில் கையெழுத்திட்டு மகிழ்வார்கள். சொத்து சேர்க்கை உண்டாகலாம். வெளிநாட்டில் வசிக்கும் நமது இனிய நண்பர்களுக்கு மூத்த வயதைச் சேர்ந்தவர்கள் உடல் ஆரோக்கியம் சீராகி ஆனந்தமாக காணப்படுவீர்கள். இன்னைக்கு கும்பராசியைச் சேர்ந்த நண்பர்கள் வெளியில கிளம்பும்போது கொஞ்சம் வேப்பிலை எடுத்து உங்க பேக்கில் வச்சு எடுத்துன்னு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் அடர் நிலம். வணங்க விடுதோம் துர்க்கையம்மன். அதிர்ஷ்டமான எண்கள் 7 மற்றும் 9.
அன்பான மீன ராசி நேயர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள்? அடி தூள் கலப்பி போய்கிட்டே இருங்க சாமி. எவ்வளோ நாள் தான் அப்படியே சோம்பி கிடக்கிறது. இன்னைக்கு லாபஸ்தானம் அப்படிங்கிற 11ஆம் இடத்துல சந்திர பகவான் அதி அற்புதமாக இருக்கிறதுனால கட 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 கடன்னு எல்லா வேலைகளையும் அற்புதமாக செய்வேல். இன்னைக்கு பொருளாதார முன்னேற்றம் அதிகரிக்கும். அதேமாரி கல்வி பயிலும் மாணவ மாணவிகள் கல்வியில் உற்சாகமாக காணப்படுவீர்கள். உத்தியோகத்திற்கு செல்பவர்களுக்கு இன்னைக்கு ஒரு அற்புதமான நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு அதிகாலையிலேயே சுப செய்தி ஒன்று கண்டிப்பாக வந்து சேரும். தொழில் வியாபாரம் லாபகரமாக செல்லும். இன்னைக்கு புதிய தொழில் தொடங்கலாமா என்ற சிந்தனை மேலோங்கும். அரசியல்வாதிகள் முக்கிய பிரபலங்களாக மாறுவார்கள். கலைத்துறை நண்பர்களுக்கு வாகனம் வாங்கும் யோகம் கிட்டும். மூத்த வயதைச் சேர்ந்தவர்கள் உடல் ஆரோக்கியம் சீராகி ஆனந்தமாக காணப்படுவீர்கள். வெளிநாட்டில் வசிக்கும் நமது இனிய நண்பர்களுக்கு எடுக்கும் காரியங்கள் சந்தோஷத்தை கொடுக்கும். இன்னைக்கு மீனராசியை சேர்ந்த நண்பர்கள் வெளியில கிளம்பும்போது கொஞ்சம் துளசி எடுத்து உங்க பேக்ல வச்சு எடுத்துன்னு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் ரோஸ். வணங்க விடுவோம் லட்சுமி நரசிம்மர். அதிர்ஷ்டமான எண்கள் 6 மற்றும் 9.